அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளை உஷாராக இருங்கள். மீண்டும் தமிழக அரசின் சார்பாக பல்வேறு புதிய விதிமுறைகள் வாகன ஓட்டிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதை மீறினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன புதிய விதிமுறைகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் பற்றி பல்வேறு விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக போக்குவரத்துறை சார்பாக பல்வேறு புதிய அறிவிப்புகள், புதிய விதிமுறைகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இதற்கு முன்னாடி சிறுவர்கள் வாகனங்கள் ஓட்டினால் அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. நம்பர் பிளேட்டுகளை சரியாக பொருத்தப்பட வேண்டும் என வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது முதல் கட்டமாக சென்னையில் வரக்கூடிய ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இனி இது கட்டாயம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது வாகன ஓட்டிகள் சாலையில் அதிவேகமாக சென்றால் அவர்களுக்கு தானியங்கி வா மூலமாக கட்டாயம் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது விதிமீறும் வாகன ஓட்டிகள் மீது தானியங்கி மூலம் வழக்கு பதிவு செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். காஞ்சிபுரத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த திட்டம் அமல்படுத்தப்படும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் போக்குவரத்து குற்றங்களை தடுக்கும் வகையில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் உதவியுடன் அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் மூலம் வழக்கு பதிவு செய்யப்படும் தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் அம்மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி நீங்கள் சாலையில் செல்லும் போது அதிவேகமாக சென்றால் உங்களோட நம்பர் பிளேட்டை ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணி அது மூலியமாக உங்களோட மொபைல் நம்பருக்கு எவ்வளோ ரூபாய் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க, எவ்வளோ அபராதம் விதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு குறுஞ்செய்தி உங்களோட மொபைலுக்கு அனுப்பப்படுவாங்க. அதன் மூலியமாக நீங்கள் அபராதம் செலுத்த வேண்டியது இருக்கும். இது எல்லாமே முதல் கட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கொண்டு வரப்படுவாங்க. அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி சாலைகளில் செல்லும் போது மெதுவாக செல்ல வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை வாகன ஓட்டிகளுக்கு கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று சாலைகளை செல்லக்கூடிய நபர்கள் சாலையில் செல்லும் போது வாகன ஓட்டிகள் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிய வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.